ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
உன்னை தேடி தான் இங்க சவுதி வந்திருக்கேன் நான்.
ஆனா என்னைக்காவது ஒரு நாள் என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் என்ன தேடி வருவாங்க, அப்ப என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, ஒரு ஃபன்னான வீடியோ. என்ன விஷயம்னா, என்னோட ஃப்ரெண்டுங்க. ஸோ 3 வருஷம் ஆச்சு இதுவரை கான்டாக்ட் பண்ணி. இப்போ அவன் ஒர்க் பண்ணுற சவுதி அரேபியாவுக்கு தான் நானும் வந்திருக்கேன். விஷயம் என்ன அப்படின்னு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு வீக்கில் வந்து 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் வந்து கால் பண்ணுவான். அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவராவது பேசுவோம். என்ன பேசணும்னு தெரியாது, ஆனால் ஏதாவது 1 ஹவராவது பேசுவோம். அதுக்கப்புறம் பயப்புல கொரோனா வந்து வீட்டுக்கு போனா, வீட்டுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூஸ் அது இது கொஞ்சம் ப்ரெஷர் இது. அதுக்கப்புறம் வீட்டுக்கும் ஃபோன் பண்ணுறான்ல, நமக்கும் ஃபோன் பண்ணுறான்ல, ஃப்ரெண்ட்ஸ் எவன்ட்டையும் கான்டாக்ட் இல்லை. நாங்கள் கொஞ்சம் பேர் தேடிட்டு இருக்கோம், அவனை கையில் மாட்டான உனக்கு கும்மாங்குத்து தான் அப்படின்னு. கான்டாக்ட் பண்ணவே மாட்டேங்க. நானும் அப்படி நம்பர்லாம் தேடி பார்த்தா கிடைக்கல. ஆனால் இப்போ நம்பர் கிடைச்சிருக்கு.
மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
பயப்புள்ள ஒர்க் பண்ற சவுதி அரேபியால தான் நானும் இருக்கேன். நம்பரை வாங்கி இப்போ அவனுக்கு கால் பண்ண போறேன். ஒரு ஃபன்னான விளாக வந்திருக்கும் போது வாங்க விளாக் கண்டிப்பா பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும், கெஃபாலக்?
कौन है?
एक आदमी इधर है। आप घर पे कोई कॉल नहीं कर रहा है?
कौन है?
मैं इंडियन एम्बेसी से कॉल कर रहा है।
हाँ, इंडियन एम्बेसी से बहुत आदमी फोन करता है।
हाँ, फिर क्या हो गया आपको?
हाँ।
आपका पेरेंट्स है ना, वो कंप्लेन कर रहा है इधर कोट्टिकोड पुलिस स्टेशन है ना।
हाँ, तो पुलिस आए कंप्लेन होना काम वाम हमारा मेरा कोई कर।
हाँ, उधर एक कंप्लेन मिला था, उधर से इधर हमारा साइड में कंप्लेन आया।
कौन सा पीछे से आया आगे से आया?
सॉरी,
कौन सा जगह से आया? पीछे जगह से आगे जगह से कंप्लेंट?
आप अब अबहा में है ना?
मैं हमारे अबगा में नहीं, अमेरिका में।
अमेरिका में? हाँ, अमेरिका में किधर है?
अमेरिका में आपको थोड़ा बोलने से मालूम नहीं है।
अमेरिका में सऊदी का नंबर यूज कर रहा है?
सऊदी का नंबर उधर चलता है ना, 2 महीना हुआ।
हाँ, ओके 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 ओके। मुझे थोड़ा थोड़ा tamil आता है, मैं tamil में बात करेगा। என்ன ஆச்சு உங்களுக்கு?
मेरा वो tamil नहीं आता है।
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
क्या हो गया? 3 साल हो गया ना?
वो मैं 7 साल होने आ रहा है।
हाँ, फिर क्या हो गया? वो घर पे कंप्लेन कर रहा है। ओके।
रुको जरा, सबर करो।
அத பண்ணி பரதேசி பிள்ளை ஒன்று 10 பைசா இல்லையா போன் பண்றதுக்கு உனக்கு?
யாருன்னா தெரியல.
ஆ? ஒரு ஒரு உனக்கு ஒரு 10 பைசா கிடையாது. அது வருஷம் எத்தனை ஆச்சுடா? ஆ? அண்ணி பாரு, வருஷம் 3 வருஷம் எத்தனை ஆச்சு உனக்கு கால் பண்றதுக்கு? வீட்டு பக்கம் ஒருத்தனுக்கு கால் பண்ணணும்னு தோணாதா உனக்கு?
யாருன்னு தெரியல எனக்கு. வேற ஆளு யாருங்க தெரியல எனக்கு வேற ஆளு.
உனக்கு பிடி கிடைக்காது.
இது கிடக்கணும் அப்படி ஒரு ஆளா?
கொட்டியோடு போலீஸ் ஸ்டேஷன்ல உனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. நீங்க நான் காணல கட்டி மட்டும் அபகால போனவன் எங்க போனான்னு தெரியல. இப்ப அமெரிக்கால இருக்கான்.
கொட்டி விடாத இங்க இருக்கனே.
கொட்டியோடு தெரியா? சித்திரங்கோடு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா? தக்கலை போலீஸ் ஸ்டேஷன்ல தக்கலை கொட்டியோடுல இருந்து தக்கலை டிரான்ஸ்பர் ஆகி தக்கலையில இருந்து இங்க வந்துரு.
அதெல்லாம் அப்படியே அமைக்கவே இல்லைங்க.
உண்மையிலே ஓட்ட தெரியுமா?
ஹே, நான் GTA Vice Cityல நான் விளாண்டுருக்கேன்.
என்னாச்சு?
என்ன ஆகுது? யார் நீங்க?
எல்லாம் உனக்கு தெரிஞ்ச ஆளுதானா?
தெரிஞ்சாங்கன்னா நான் எனக்கு வேற என்னதான் சொல்ல முடியும்.
இன்னும் ஒண்ணும் கிடையாது.
என்ன?
உன்னை தேடிதான் இங்க சவுதி வந்திருக்கேன் நான்.
என்ன பேரு நீங்க பாருங்க எல்லாரும் எல்லாரும்.
நான் இப்போ அபு ஹைதரா இருக்குல்ல, அபு ஹைதரா கிட்ட இருக்கேன்.
நீங்க நேர மகா பாருங்க.
மகால இருக்குதா? இப்ப ஆள் பிடி கிடக்கல இல்ல உனக்கு? நான் டார்வின் பேசுறேன் பிரா.
அச்சோ, சும்மா இருக்குதா?
சோமா இருக்கேன். உனக்கு ஒரு கால் பண்ண தோணல பாத்தியா? வருஷம் எத்தனை ஆச்சு?
அதுதான் ஆகுது, என்ன செய்ய கிடையாது. உள்ளது என் வாய் நான் தள்ளை வேண்டாம் கொள்ளாங்க. கொஞ்ச நேரம் கூட ஓடி இருக்கு யாருமே தள்ளை விழி.
சரி.
எப்படி பொண்ணு
பெண்ணொன்னும் கெட்டல.
love பண்ணுங்க சார், லைஃப் நல்லா இருக்கும்.
இனிதான் இத பையன காணலையே. பையன் 3 வருஷம் ஆச்சு. பையன் மணிக்கூர் ஒருக்கா கால் பண்ணுவான். பையன் 3 வருஷம் ஆச்சு இதுவரை கால் பண்ணலன்னு சொல்லி உன்னை கூப்பிட்டா உனக்கு சிம்மு வேற போயிரும், நம்பர் போயிரும், ஃபேஸ்புக்ல நீ ஆக்டிவ் கிடையாது. சரி சரி.
இறுக்கி புடிச்சுக்குங்க.
அந்த பொண்ணு மறந்துருங்க.
சிவா, எனக்கு அவளுக்கு கல்யாணம் ஆகலைன்னா நான் செத்துடுவேன்.
3 days wait for 3 days result.